இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலில் வந்து பார்த்தீங்கன்னா அருண் அந்த திருடனை பிடிச்சதுக்கு வந்து ப்ரமோஷன் கிடைக்க போகிறது அப்படின்னு சொல்லி சீதாவிடம் அருண் சொல்கிறார். அதற்கு வாழ்த்துக்கள் கூறுகிறார் சீதா. பிறகு நான் உன்னை பார்க்கணும், எங்கே நிற்கிறா என்று கேட்க கோயிலில் தான் என்று சொல்ல, சரி நில்லு நான் வாரேன் என்று சொல்கிறார் அருண். அதற்கு சீதா அம்மா அக்கா நிற்கிறாங்க என்று சொல்ல, அதற்கு அருண் நான் அவர்களிடம் பேசணும்னு சொல்கிறார். பிறகு சீதா மீனாவிடம் வந்து அருணுக்கு ப்ரமோஷன் கிடைக்க போகிறது என்று சொல்கிறார். அதாவது திருடனிடமிருந்து ஒரு அம்மாவை காப்பாற்றியதற்காக அவருக்கு ப்ரமோஷன் கிடைக்க போகிறது என்று சொல்கிறார். அதற்கு தம்பி சொல்கிறார், திருடன் பிடிக்கிறது வந்து தான் போலீஸினுடைய வேலை என்று சொல்கிறார். அம்மா அருண் கூட பேசக்கூடாது என்று சொன்னா பிறகு ஏன் கதைக்கிறா என சீதாவிற்கு பேசுகிறார். அதற்கு பிறகு வந்து சீதா மீனாவிடம் அக்கா நீதான் அருண் நல்லவர் என்று மாமா கிட்ட வந்து பேசி எங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கணும்னு சொல்கிறார் அம்மா. அதன் பிறகு அம்மாவும் சத்யாவும் மாலை கொடுக்க செல்கிறாங்க. பிறகு அருண் மீனாவையும் சீதாவையும் பார்க்க வந்த போது ரெண்டு பேரும் வாழ்த்துக்கள் கூறுறாங்க. அருண் சீதாவிடம் அம்மா சொல்கிற பொண்ணை திருமணம் செய்து கொள்ள சொல்லி பிடிவாதமா நிற்கிறா. ஏனென்றால் சீதாவை திருமணம் செய்து வைக்கிறதுக்கு என்னால் ஏழுமான அளவு முயற்சி செய்து பார்த்து விட்டதாகவும் சொல்றாங்க என்று சொல்கிறார். அதற்கு அருண் மீனாவிடம் நான் சீதாவை திருமணம் செய்து கொள்ளலைன்னா என்னோட வாழ்க்கையில திருமணம் செய்கிறதே இல்லைன்னு சொல்றார். அதற்கு மீனா என்னோட புருஷன் பத்தி எனக்கு தெரியும், அவர் மனதில் வந்து பழைய விடயத்தை வச்சு பழி தீர்த்து கொள்றவர் கிடையாது. அப்படி பார்த்தா நீங்க தான் அவர்கிட்ட அதிகமாக சண்டை போட்டிருக்கீங்க என்று சொல்கிறார். பிறகு முத்துவும் அவருடைய நண்பர்கள் அருண் கொடுத்த பேட்டியை பார்த்துட்டு சீதாவை வந்து அருணுக்கே திருமணம் செய்து வைக்க சொல்றார். அதற்கு முத்து வந்து அவன் பொய் சொல்றான், அந்த அம்மாவை நான் தான் வந்து சாமர்த்தியமாக யோசிச்சு வந்து கைப்பற்றியதாக கூற, அதற்கு அவனுடைய நண்பர்களும் அருண் இப்படி ஒரு பொய் சொல்கிறான் என்று கோவப்படுறாங்க. இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.